எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் பந்தயம் கருணை உள்ள சொர்தம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடு மகிழ்ந்த அரிசயம் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷில், லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் குறிப்பு: உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், ஆனி மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை, சங்கடகர சதுர்த்தி, சுபமுகூர்த்தம் 14/7/2025 திங்கட்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி. இன்றைய திதி சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவோம்ல அந்த இது. நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் காலை 7:58 வரை, பின்பு சதய நட்சத்திரம். யோகம் ஆயுஷ்மான் யோகம், கர்ணம் பவகர்ணம். சந்திராஷ்டமம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு காலை 8 மணி வரை, பின்பு வந்து பூச நட்சத்திரத்துக்கு. கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சுக்கிர பகவான், மிதுன ராசியில் சூரிய பகவான் மற்றும் குரு பகவான், கடகராசியில் புதன் பகவான், சிம்ம ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான், கும்ப ராசியில் சந்திர பகவான், சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக தெய்வ வழிபாடு தான் பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல வந்து உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வமானது வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த ஜென்மம் போன ஜென்மம் முன்னோர்கள் செஞ்ச சாபங்கள் எல்லாம் கம்மியாகும், குறையும். பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா செல்வ வளம் பெருகும், பதவி உயர்வு கிடைக்கும், ஆரோக்கியம் வந்து மேம்படும். ஓகேங்களா? அது ஈவினிங் டைம் போயிட்டு அபிஷேகம் கலந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லை அபிஷேக பொருள் வாங்கி கொடுத்தா ரொம்ப சிறப்பானது. 32லேருந்து 51 நிமிடம் குறைஞ்சது இருக்க வேண்டும். ஓகேங்களா? கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். அல்லது வந்து உங்களோட லக்னத்துக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது எந்த ராசியோ அந்த கிழமை அன்னைக்கு போகலாம். அல்லது அந்த 5ஆம் அதிபதி எந்த ராசியில் இருக்காரோ அந்த கிழமை அன்னைக்கு போனாலும் உங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு. ஏன்னா பொதுவாக எல்லாராலையும் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் போக முடியாது.
அதனால இதை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இது முதல் தரமான வழிபாடுகள். ரெண்டு, அல்லது குலதெய்வம் ரொம்ப லாங்கா இருந்தா நீங்க வீட்டுல இருந்து அந்த திசையை நோக்கி வழிபாடு பண்ணாலே போதுமானது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா திதி தேவதைகள் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க பிறந்த வளர்பிறை தேய்பிறை கண்டன திதிகள் வந்து 1ஆம் தேதியிலேருந்து கொடுத்துருப்போம். நீங்க புதுசா பாக்குற நம்பர்களா இருந்தா அந்த முன்னாடி போய் வீடியோ வந்து பாருங்க, நிச்சயமா அதுல வாய்ப்பு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கர்மக்காரகன் சனி பகவான் நம்ம போன ஜென்மத்துல செஞ்சுட்டு வந்ததுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஜாதகம் அமையும். அப்ப இதுல வந்து வெற்றி அடையிறதுக்கு சனி பகவான் யாரெல்லாம் தொடர்பு கொண்டிருக்காங்களோ அந்த தெய்வத்தை நம்ம சூட்சமா பிடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. நம்ம அதை விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ கோயில் போயிட்டு இருக்கோம். அதை விட இதுதான் உங்களுக்கு வந்து பவர்ஃபுல்லானது. உங்களோட அதிர்ஷ்டமும் உங்களோட கோரிக்கை நிறைவேற்றக்கூடிய தெய்வம் அதுதான். ஓகேங்களா? இந்த சனி பகவான் வந்து இப்போ படிப்படியாக பார்த்துருந்தோம். இந்த சனி பகவானோட சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் பத்திரகாளி அல்லது பாலமுருகன் வழிபாடு. சனி பகவானுக்கு திரிகோணம் சொல்லுவாங்க. 1 5 9 அல்லது 2 12 3 7 11 சந்திரன் செவ்வாய் சேர்ந்திருந்தால், ஒருத்தங்க 2ஆம் இடத்துல ஒருத்தங்க 12ஆம் இடத்துல இருந்தாலும் நீங்க வழிபாடு பண்றது பத்திரகாளி அல்லது வந்து பாலமுருகன். சனி பகவான், சந்திர பகவான், புதன் பகவான் மூணும் சேர்ந்திருந்தால் சரஸ்வதி அல்லது வந்து விஷ்ணு துர்க்கை இந்த வழிபாடு பண்ணா உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் வந்து உண்டு. ஸோ புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து உங்களோட மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி மார்க்கரை பயன்படுத்துங்க, எழுதுங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. 21 நாள்லேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட எண் 85. ரிஷபராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் 77. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் 06. கடகராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்டமான எண் 29. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து 12. கன்னிராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து 26. துலாம் ராசி நண்பர்களுக்கு இன்று அதிர்ஷ்ட எண் வந்து 51. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து 54. தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 72. மகர ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 66. கும்பராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 97. மீனராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்ட எண் 74. ஸோ உங்களுக்கு உண்டான இன்னைக்கு உண்டான அதிர்ஷ்ட எண், ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண் வந்து நீங்க மணிக்கட்டில் எழுதுங்க, முழு நம்பிக்கையோட எழுதுங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.